அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது மூலிகை பயணத்தில் அடுத்த ஒரு மூலிகையை இப்போ நாம் பார்க்க இருக்கிறோம். மூலிகை பறிக்கிறதுக்காக வந்துட்டு இருந்தோம். அப்போ பார்க்கும்போது எனக்கு வந்து இந்த இடத்துல பல்லு ஒன்று முளைக்குது. வயசான காலத்தில் பல்லு முளைக்குது, உள்ள கடவா பல்லு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, வலி வேற. வந்துட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல ஒரு ஓரமாக ஒரு அழகாக குடிசையில் ஒரு உணவகம் இருந்தது. அற்புதமான ஒரு தோசை சாப்பிட்டோம். நூற்றம்பது ரூபா நூறுரூவாய்க்கு மேலே நெய் ரோஸ்ட் என்ன சாப்பிட்டாலுமே அந்த சுவை, இங்கே கிடைச்ச சுவை வேறு எங்கேயுமே கிடைக்காது. அவ்வளோ அற்புதமாக. ஆனால் சாப்பிட முடியல, பல்லு வலி, அதை அது பல்லு முளைக்கிறது அப்படிங்கிறதுனால என்னடா பண்ணுறது அப்படின்னு நினச்சின்னா, அப்போ அதுக்கு ஏதாவது மூலிகை கிடைச்சிச்சின்னா நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு நினச்சேன். சொல்லிக்கிட்டே வந்தோம். வர வழியில் ஒரு மூலிகை ஒன்று கிடச்சிச்சு. அது என்னங்கிறது இப்போ காட்டுறேன். இப்போ பாருங்கள், இந்த மூலிகை என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடல் சோர்வாக இருக்கு இல்லையா, அசதியாக இருக்குது, திடீர்னு பார்த்தா உடம்பு முடியலன்னா சொல்லி குளுக்கோஸ் போடணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, அந்த குளுக்கோஸ் போடுற மாதிரி வந்து ஒரு சக்தி கொடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு மூலிகை தான். அந்த மூலிகை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த இலையை பறித்து எடுத்து நல்லா ஒரு லிட்டர் தண்ணியில் நல்லா காய்ச்சி ஒரு இரநூறு மில்லி வர அளவுக்கு காய்ச்சி அதை அப்படியே வடிகட்டி வச்சு குடிச்சிட்டோம் அப்படின்னா ஒரு மூணு நாளைக்கு பயங்கர சக்தி உள்ளதாக இந்த உடம்பு மாறிடும். அது ஒன்று. அது மட்டும் இல்லாமல் இந்த பல்லு வலிக்குது, எவுரு வீக்கம், இந்த மாதிரிலாம் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னும் போது இந்த இலையை பறித்து நல்லா மென்று அந்த சாறை மட்டும் அப்படியே அந்த இடத்துல வச்சுருந்துட்டு அந்த இதை துப்பிட்டோம் அப்படின்னா அது வந்து உடனே சரியாகக்கூடியதாக இருக்கும். இப்போ பேசிக்கிட்டே வந்தோம் கூட என்னுடைய நண்பர்கள்ட்ட, சக வைத்தியர்கள்ட்டையும் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது டக்குன்னு அந்த இடத்துல கிடைச்சிது. இப்போ நான் அந்த தலையை காட்டுறேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்களா, இதுதான் அந்த மூலிகை. கிராமப்புறத்தில் இதை என்ன சொல்லுவாங்கன்னா மஞ்சனத்தி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா அது மாதிரி வெள்ளை கலரில் இந்த பூவு வரும். ஸோ இது மஞ்சனத்தின்னு சொல்லுவாங்க. ஆனால் இதை வந்து இப்போ நம்ம வந்து வைத்தியத்தில் இப்போ என்ன சொல்லுவாங்கன்னா நுணா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இது வந்து அல்சர் இந்த மாதிரி இதுக்கு எல்லாத்துக்குமே பயன்படுத்தக்கூடியது தான். ஸோ இந்த பார்த்திங்கன்னா இந்த இலை தான் அது. இதை அப்படியே பறித்து அப்படியே நல்லா மென்று அப்படியே சாப்பிட்டு அந்த சாறை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இப்போ எனக்கு இருக்க அந்த வலி உடனடியாக சரியாயிரும். நல்லா பார்த்துங்க, இதுதான் அந்த மஞ்சனத்தி அப்படின்னு கிராமப்புறத்தில் சொல்லக்கூடியது. நுணான்னு சொல்லியும் சொல்லுவாங்க. இப்போ அதை எனக்கு தேவைக்கு பறிக்கிறேன். இப்போ பறிச்சாச்சு. இந்த இப்போ பாருங்கள், எடுத்துட்டேன். அழகாக கழுவுறதுக்கு தண்ணி இல்லை, பரவாயில்ல, நேற்று மழை பெஞ்சிருக்கு, அதனால் மழையிலேயே கழுவி தான் இருக்குது. இது வரைக்கும் பணம்.
ம் நல்லாயிருக்கு. கொஞ்சம் கசப்பு கலந்த ஒரு சுவை தான், ரொம்ப கசப்புன்னெலாம் இல்லை, நல்லாயிருக்கு. இதை அப்படியே வச்சு அந்த சாறு அப்படியே வச்சுருந்துட்டு அப்புறம் இதை அப்படியே துப்பிட்டோம்னா போதும், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இப்போ நினச்சிக்கிட்டு இருந்தேன் வலிக்குதே அப்படின்னு நினச்சிட்டு இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த தலையை நல்லா மென்று ஒரு பத்து நிமிஷமாச்சு. பத்து நிமிஷமாக நல்லா மென்று அந்த சாறை மட்டும் அப்படியே வாய் முழுக்க அப்படியே வச்சுருந்தோம். இப்போ துப்பிட்டேன். உண்மையாலுமே வலி இப்போ இல்லைங்க. ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு எண்பது சதவீத வலி போயிடுச்சு. ரொம்ப நல்லா இருக்குது. உங்களுக்கு அது மாதிரி ஏதாவது பயன்படுற மாதிரி இருந்ததுன்னா போகிற வழியில் ஏதாவது பார்த்தீங்கன்னா இந்த தலையை பயன்படுத்திக்கோங்க, நல்ல தீர்வு இருக்கும். எண்பது சதவீத வலி இப்போ போயிடுச்சு ஒரு பத்து நிமிஷத்துலேயே. ஸோ எவ்வளோ பெரிய வேலைகள் நல்லா செய்யுதுன்னு பார்த்தீங்களா? இதுதான் அந்த மூலிகையினுடைய மகத்துவம். இப்போ நம்ம வந்து அந்த நுணா மரம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருந்தோம் இல்லையா? இப்போ பாருங்கள், முதல்ல சின்னதாக தான் பார்த்தோம். இப்போ எவ்வளோ பெரிய மரமாக இருக்குது பாருங்கள். பார்த்தீங்களா? இதுதான் அந்த மரத்து காய். இது பாருங்கள், இப்படி தான் இருக்குது அந்த காய். இது இப்போ இதை சொன்னேன் இல்லையா? இப்போ இதில் ஒரு விசேஷம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ ரொம்ப ஃபேமஸாக போயிட்டுருக்கிறது நோனி ஜூஸ் அப்படின்னு சொல்லிட்டு விற்றுட்ருக்குறாங்க இல்லையா? இதுலேயே வந்து அது ஒரு ப்ரீடு, அதைத்தான் வந்து ஜூஸாக போட்டு நமக்கு விற்றுட்ருக்காங்க. ஆனால் இது நாட்டு ரகம், நம்மளுடைய நாட்டு மரங்களில் இது ஒன்று. ஸோ இதுதான் இந்த அதையே இந்த சா பழங்களில் எடுத்து நாம் அந்த சாறு போல் செஞ்சு நம்ம எடுத்துக்கும் போது உடம்புக்கு தேவையான சக்தி நமக்கு இதில் கிடைக்கும். அதனால் இந்த இது வந்து இப்போ சின்னதாக இருக்குது, இது இன்னும் நல்லா பெருசாக வரணும். பெருசாக வரும்போது நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி வந்து அந்த சாறு எடுத்து பயன்படுத்துறதுக்கு, இல்லை அந்த இலைகள் பயன்படுத்துறதுக்கு, இதனுடைய பட்டைகள் பயன்படுத்துறது, இது எல்லாமே வந்து மிக அற்புதமான பலத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இப்போ திருப்பி நான் சொல்லணும் அப்படின்னா, இப்போ ரொம்ப ஃபேமஸாக போயிட்டு இருக்கிறது நோனி சாறுன்னு சொல்கிறாங்க இல்லையா, இதனுடைய ஒரு ஹைப்ரிடுன்னு சொல்லலாம். அதுலேருந்து வரக்கூடியதாக தான் இருக்குது. இது நம்ம நாட்டு ரகமாக இருக்குது. இது ரொம்ப சக்தி கொஞ்சம் அதிகம் இருக்கக்கூடியது. இப்போ பாருங்கள், அந்த பல்லு வலிக்குன்னு சொல்லியிருந்தேன், போட்டேன், ஒரு ரெண்டு மணி நேரத்தில் வந்து வலியே இல்லை, நல்லா இருக்குது. இப்போ இதை பல்பொடிக்கும் வந்து இதை வந்து பயன்படுத்துவாங்க, ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஸோ இப்போ மரத்தை பாருங்கள், எவ்வளோ எவ்வளோ பெருசு இருக்குது. காயெல்லாம் பாருங்களேன், இந்த பாரு இப்போ தான் பாருங்கள், இப்போ தான் காய் பிஞ்சு இப்போ தான் ஆரம்பிச்சிருக்குது. இன்னும் அந்த காயெல்லாம் இன்னும் பெருசாக வரும். எவ்வளோ பெரிய மரம் இருக்குது பாருங்கள். திருப்பி நம்ம ஏன்னா திருப்பி இப்போ நம்ம பயணத்தில் இருக்கிறோம், அதனால் வந்து இன்னும் கொஞ்சம் இன்னும் மேற்கொண்டு வலி வராமல் இருக்கணும்னால இதை கொஞ்சம் கழுவிட்டு நல்லா மென்று சாப்பிட்டு அந்த சாறை மட்டும் வாயில் கொஞ்ச நேரம் வச்சுருந்துட்டு துப்பிட்டோம் அப்படின்னா அந்த வலி சரியாக போயிடும். மீண்டும் மற்றும் ஒரு பதிவில் மற்றும் ஒரு மூலிகையோடு உங்களை சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கிருஷ்ணாத்மா. நன்றி.